ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரோட்டு கடைகளில் செய்கிற காளான் எப்படி நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான முட்டைக்கோஸ். இப்போ நான் வந்து மூணு கை முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை ஸ்பூன் மைதா மாவு. இது எல்லாமே சேர்த்து தண்ணிகளே ஊற்றாமல் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கிறணும். முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம அதை எல்லாத்தையுமே கலந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பக்கோடா மாதிரி பொரித்து நம்ம எடுத்துக்கிறணும். தண்ணிகள் எதுவுமே சேர்க்க தேவையே கிடையாது. நம்ம முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு பக்கோடா மாதிரி அதை எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே மூணு ஸ்பூன் திருப்பி கடாயில் எண்ணெய் ஊற்றி நமக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா தாளிச்சிடணும். தாளித்து இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முட்டைக்கோஸ் மசாலாவையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் சோயா சாஸ் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், டொமேட்டோ கெச்சப் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி டொமேட்டோ கெச்சப் மட்டும்தான் ஊற்றுறேன். டொமேட்டோ கெச்சப் ஊற்றி நல்லா சுருள சுருள நல்லா தண்ணிகளே இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கிறணும். இதுக்கு இடையில நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் வந்து கட்டிகள் இல்லாமல் தண்ணி கலந்து அதில் நம்ம சேர்த்து ஊற்றினோம்னா நல்லா கிரேவி பக்குவத்துக்கு அது வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்க பொரி மிச்சர் எதாக இருந்தாலும் இதனோட நம்ம மேலே தூவி சர்வ் பண்ணோம்னா நமக்கு ரோட்டு ஸ்டைல் காளான் தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கார்ன், பொரி, மிச்சர் எல்லாத்தையும் சேர்த்து சர்வ் பண்ணோம்னா ரோட்டு கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.